மலைகளில் அடங்கிய அமைதியில் பரவெளியில் ஒளிரும் ஒரு ஜோதி தோன்றுகிறது. அது தான் முருகனின் அற்புத பிறப்பு. சிவன் பார்வதியிடம் கூறும் ஓர் ரகசியம், சூரபத்மனை அழிக்கவே இந்த ஜோதி தோன்றியுள்ளது. ஜோதியின் ஆறு பிரிவுகளில் இருந்து ஆறுமுகன் தோன்றுகிறார். கார்த்திகை பெண்கள் ஆறு குழந்தைகளை வளர்க்கிறார்கள். பார்வதி அந்த ஆறு குழந்தைகளை ஒன்று சேர்த்து முருகன் உருவாகிறார். இந்த குழந்தையின் அழகு, அறிவு, வீரதீரம் எல்லோரையும் மயக்கும். சூரபத்மனை வெல்ல பார்வதி தன் சக்தியின் ஒரு பாகத்தை வேலாக உருவாக்கி முருகனுக்கு கொடுக்கிறார். அந்த வேல் உணர்வு மிகுந்த பக்தியால் தழைப்பதும் சூரரை அழிக்க இயல்பும் கொண்டது. முருகன் தனது படைகளை தயாரித்து தாரகாசுரனை எதிர்த்து போரிடுகிறார். இந்த போரில் மயிலின் முக்கியத்துவம், வீரபாண்டியனின் உதவி, பக்தர்கள் ஆவல் என பல சம்பவங்கள் இடம்பெறும். இடும்பன் என்ற அசுர பக்தன் முருகனை உணர்ந்து உண்மையான பக்தி கொண்டு பாலகாவை கொண்டு செல்கிறான். முருகன் அவனை சோதிக்கிறான், பின்னர் அவனை திருப்பதியில் பக்தன் ஆக்குகிறான். பவழக்குன்றத்தில் முருகன் சூரபத்மனை எதிர்த்து நடத்தும் சாகசப் போர். அவன் உருவெடுத்த பல ரூபங்கள், பகவானின் வேல் துளைக்கும் நேரம், சூரனின் வஞ்சகங்கள் இவை அனைத்தும் இடம்பெறும். முருகன் சூரனை வெல்வதுடன் அவனுக்கு கருணை காட்டுகிறார். அவனை மயிலும் ஆவனாகவும் மாற்றி தனக்கு வாகனமாக கொண்டு வருகிறார். இதுவே சாந்தியின் ஆரம்பம். இந்த கதையில் தேவர்களின் மகள் வள்ளியையும் முருகன் திருமணம் செய்வது பற்றிய ரகசியங்களும், வள்ளியின் பக்தி, வஞ்சனை முறைகள், காதல் சுகமும் சொல்லப்படும். வள்ளியின் தனி கதை, அவள் முருகனை தரிசிக்க நினைப்பதும், அவளது தவம், அவளது கண்ணீரும் முருகனின் மாயையிலும் நெருங்கிய காதல் உருவாகிறது. இந்த கதையில் தெய்வானை இந்திரனின் மகள் முருகனுடன் திருமணம் செய்வது எப்படி நிகழ்ந்தது? தெய்வானையின் பக்தி, முருகனின் கிருபை மற்றும் திருமணத்தின் பின்னணி.